விருதுநகரில் உள்ள ரோட்டரி கிளப் அரங்கில் மில்லட் ப்ரொமோஷனல் சொசைட்டியின் கருத்தரங்கம் நடைபெற்றது. அதில் சிறுதானியங்கள் பற்றியும் அதனை வளர்க்கும் முறை பற்றியும் சிறுதானிய மதிப்பு கூட்டப்பட்ட அதனை சார்ந்த தொழில்கள் அகில இந்திய அளவில் எடுத்துச் செல்வதற்கான திட்டங்கள் பற்றியும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. விவசாயிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தும் வகையில் பொருட்களை உற்பத்தி செய்வது பற்றியும் அதனை சந்தைப்படுத்தல் பற்றியும் கலந்துரையாடல் செய்யப்பட்டது. மில்லட் ப்ரொமோஷனல் சொசைட்டியின் தலைவர் திரு ஜாக்கிர் உசேன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். செயலாளராக க ஐயப்பதாசன் சார் அவர்கள் ஆண்டறிக்கையை சங்க உறுப்பினர்களுக்கு எடுத்துரைத்தார். பொருளாளர் திருமதி ராஜேஷ் அவர்கள் ஆண்டு வரவு செலவு கணக்கை எடுத்துரைத்தார். ரோட்டரி சங்கத்தின் திரு சடாச்சரவேல் அவர்கள் துவக்க உரையாற்றினார். பல முக்கிய பிரமுகர்கள், சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுக்குழு கூட்டத்தை சிறப்பித்தனர்.
அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளால வந்து ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உழைச்சோம்னா மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் மேக்சிமம். ஆனால் வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்மளை சார்ந்தவங்க போய் சேரணுங்கிறது தான் கனவு. நல்லா கை தட்டலாம். அதனால என்ன சொல்ல வரோம்னா, தயவுசெய்து எல்லாருமே நம்ம கலந்துக்கிறோம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாமே கார்டு வாங்கிக்கிறோம். நேரடியாக போய் தொடர்பு பண்ணி நம்ம பிஸ்னஸை பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்படி நினைச்சா ஒரு பழக்கம் பெரியார் பழக்கம் கிடைச்சோன்னா போய் அவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா காண போயிடும். அப்புறம் அவங்களுடைய சஸ்டைன் டெவலப்மெண்ட்டே இல்லை. வாழ்க்கையில வந்து நீங்க பெரிய இடத்துல வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டோம்.